கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகிற ஒரே தெய்வம் செந்தமிழ் கடவுள் முருகன். சிவபெருமான் வேற, முருகன் வேற கிடையாது. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும். அதனாலதான் சிவபெருமான் முருகப்பெருமான் இல்லாம சுவாமி வரைய வரவே மாட்டார். சோமாஸ்கந்த மூர்த்தியினுடைய வடிவமே பக்கத்துல முருகர் இருப்பார். சோ உமாஸ்கந்தன்னு பேரு. நம்ம முருகனை பிரிச்சுவிட்டு விநாயகர் பெருமானை பிரிச்சுட்டு சாமியை கும்பிடவே முடியாது, சிவனை கும்பிடவே முடியாது. நீங்க எந்த சிவாலயம் போனாலும் சரி, சாமிக்கு நேர் பின்னாடி யார் இருப்பானா முருகர் தான் இருப்பார். தன் குழந்தையை பார்த்து கொண்டே இருக்கிற ஒரே தெய்வம் அவன் மட்டும்தான். ஆம்பளை, நம்மளா பொம்பளைங்க, நம்மளா பெண்கள் வயிற்றுல பிறந்தவங்க. அவன் மட்டும்தான் ஆம்பளை நெற்றியில இருந்து பிறந்தவன். யாரும் பெண் வயிற்றுல இருந்து பிறக்காத ஒரே தெய்வம். நம்மெல்லாம் பெண்ணுடைய கர்ப்பப்பையிலிருந்து பிறந்தோம். ஆனா சுவாமி அவன் எங்கேயும் பிறப்பு இறப்பு இல்லாதவன். அவனுடைய பிள்ளையாகி